சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்தப்ப ஒரு 2 மணி நேரம் டிஸ்கஷன் போச்சு.
சரி.
கரெக்டுங்களா? அது ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி.
சரி.
சரிங்களா? வரோம், எல்லா டீட்டெயிலும் சொல்றோம், குடிக்கிறோம். நீங்க வந்து ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் சொல்றீங்க.
சரி.
ஓகேங்களா? அந்த ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களும் வருவோம்.
சரி.
எதுவும் தெரியாம நாங்க வந்து ஒரு இடத்துல நிக்க மாட்டோம்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் சார்.
ஒரு நிமிஷம், நான் ஃபர்ஸ்ட் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசு.
சரி. சரி.
எதுவும் தெரியாம ஒரு இடத்துல போய் நாம நிக்க முடியாது.
சரி.
சரிங்களா? அங்க ரெண்டு பேரும் நமக்கு நம்மளுடைய புத்திசாலிங்க இருப்பாங்க, நமக்கு நம்மளுடைய தெரியாத விஷயங்களும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
சரி. சரி.
அந்த இடத்துக்கு நாம போறோம்னா அவங்க கேட்கிற கேள்வி நாமளும் பதில் சொல்லணும்.
சரி. சரி.
எதுவுமே நான் போய் ஒண்ணுமே தெரியாம முட்டாள்தனமா நின்னுகிட்டு உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்றதுக்காக மட்டும் நான் வரல.
சரி.
புரியுதுங்களா?
சரி.
எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் வருவேன்.
சரி.
எதுவும் தெரியாம வர போறது இல்ல.
சரி.
என்னை விட உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
சரி.
ஏன்னா நீங்க மக்கள் சேவகர், நான் அதை பண்றேன், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றேங்கிறீங்க.
சரி.
சரிங்களா?
சரி.
அதுவும் வரும்.
சந்தோஷம்.
அந்த மாதிரி எதுவுமே தெரியாம யாரும் வரமாட்டாங்க.
சரி.
புரியுதுங்களா?
சரி.
ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு கேட்டுட்டு அது தெரியாம அதுக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதான் நாங்க உள்ள வேலையே செய்ய முடியும்.
சரி. என்ன எக்ஸாம்? என்ன எக்ஸாம்?
கலெக்ஷனுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு.
என்ன எக்ஸாம்?
டிஆர்எம் எக்ஸாம் இருக்கு.
எக்ஸாம்
டிஆர்எம் எக்ஸாம் இருக்கு.
டி டிஆர்எம் இல்ல சார், டிஆர்ஏ.
டிஆர்எம். டிஆர்ஏ வந்து எக்ஸிகியூட்டிவ் கலெக்ஷன் ஸ்டாஃப் வரவங்க.
சரி.
நாங்க வந்து ரெக்கவரி மேனேஜர்னு வரும்.
மேனேஜர். சரி.
அதுக்குன்னு தனியா இருக்கு.
சரி.
அதுக்கு ஆர்பிஐ வந்து
எவ்வளவு மணி நேரம் சார் எக்ஸாம் அது?
எக்ஸாம்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 செஷன் இருக்கும்.
சரி.
அதையெல்லாம் நாங்க வீடியோ படிச்சுட்டு சார் நான் சொல்லி முடிச்சிடறேன், இருங்க.
டிஆர்ஏக்கு வந்து டிகிரி என்னோட டவுட் கேட்டேன்.
நான் சொல்லி முடிச்சிடறேன். டவுட் நீங்க கேளுங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லைங்க, நாங்க அப்படி பேசிட்டு இருக்கல.
நான் சொல்லி முடிச்சிடறேன்.
டிஆர்ஏக்கு வந்து 10th plus 2 முடிச்சா 100 ஹவர்ஸ் எக்ஸாம்.
ம் ம்
சரிங்களா? டிகிரி முடிச்சவங்களுக்கு 50 ஹவர்ஸ் எக்ஸாம்.
ம் டிஆர்எம்முக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 செஷன் கொடுப்பாங்க, 12 மணி நேரம்.
டிஆர்எம்முக்கு எப்படி சார்? சரி.
அந்த ட்ரைனிங் எல்லாம் நாங்க உட்காந்து எல்லாமே நாங்க கம்பெனி எங்களுக்கு அந்த எல்லாமே கொடுப்போம்.
சரி.
ஒரு கஸ்டமரை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணோம், ஒரு கஸ்டமரை பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்க அவைலபிலிட்டி இருந்தா போகலாம், அவங்க இல்லைன்னா திருப்பி எப்ப இருக்காங்கன்னு இதெல்லாம் நாங்களும் படிச்சுட்டு தான் வரோம்.
சரி. சரி. சரி.
சரிங்களா? படிக்காம
ஆனா இந்த டிஆர்ஏ எக்ஸாம் முடிச்சு பிசிசி சர்டிஃபிகேட் வாங்கணும், அது உண்மையா இல்லையா சார்?
சார் எதுக்கு சார்?
போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட் சொல்றாங்க.
வாங்கியிருக்கோம் சார்.
இல்ல, அது உண்மையா இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
அதுல விதியில இருக்கான்னு கேட்க.
நம்ம கன்சர்ன் லோக்கல் ஸ்டேஷன்ல சர்டிபிகேட் வாங்கி மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த சர்டிபிகேட் மாதிரி தான். ஒரு அவேர்னஸ் சர்டிபிகேட் இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க அது?
சரி சரி.
உங்க மேல எந்த இதுவும் இல்ல, நெகட்டிவ்.
இல்ல சார், இப்ப நம்ம நற்சான்றிதழ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
சரி.
எனக்கு டக்குனு ஞாபகம் வர மாட்டேங்குது. Contact certificate. அந்த மாதிரி நம்ம வாங்கி ஸ்டேஷன்ல எவ்ரி இயர் நான் கொடுக்கணும்.
சரி சரி.
எல்லாமே கம்பெனியும் பார்க்கும் சார், பார்க்காம கிடையாது.
சரி.
சரிங்களா? இப்ப என்னுடைய ஸ்டாஃப் வராருன்னா நீங்க சொல்ற டிஆர்ஏ சர்டிபிகேட் அவர் வாங்கி கொடுக்கணும்.
சரி. சரி.
அப்படியே அவர் இல்லாம வந்துட்டாலும் கம்பெனி அவருக்கு எக்ஸாம் வச்சு அதுல அவர் பாஸ் பண்ணி அந்த சர்டிபிகேட்டை நாங்க ப்ரொவைட் பண்ணணும்.
சரி. சரி.
இதெல்லாம் நடக்கும்.
சரி.
சரிங்களா?
சரி.
நான் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா, வரவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாது.
சரி. இல்ல நாங்க இல்ல.
அதுதான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ சரி. இல்ல, எப்படி ட்ரீட் பண்றோம் சொல்லி நான் கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
வரவங்க எல்லாம் அதாவது ரவுடிசம் பண்றோம், வந்து மிரட்டுறோம், அப்படி பண்றோம், இப்படி பண்றோம், அந்த மாதிரி ட்ரீட் பண்ணாது. எங்களுக்கும் மனசாட்சி இருக்குது.
இல்ல இல்ல சரி சரி
ஒரு நிமிஷம் சார், நான் சென்னையில இருந்து வரேன்னா, ஒரு இடத்துக்கு வரேன்னா அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு லோக்கல்லையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்போர்ட் இருக்கும்.
சரி சரி
புரியுதுங்களா? நான் எதுவுமே தெரியாம ஒருத்தரை வந்து அந்த இடத்துல பேசியோ பண்ணணும்னா அது ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி, நீங்க சேர்த்து பேசிக்கங்க. நீங்க சொன்னதுக்கே நான் பதில் சொல்லுவேன்.
ம்.
ஒரு நபரை கடன் வாங்கியிருக்கார் ஒரு நிறுவனத்துல, அந்த நிறுவனத்திலிருந்து அந்த நபரை சந்திக்க வர வழிமுறை நாங்க தவறு நீங்க சொல்ற மாதிரி நாங்க வந்து நீங்க இப்படி பேசாதீங்க, ரவுடித்தனம் பண்ணாத, பொறுக்கித்தனம், இல்ல ஒரு நிமிஷம் முடிச்சாரு.
ம். ம். வழிமுறை என்னன்னா, நிறுவனத்தை வந்து சொல்றேன் இருங்க.
நிறுவன ரவுடித்தனம் பண்ணாத, பொறுக்கித்தனம் பண்ணாத, சட்டத்தை மதிக்காம வராத, உழைக்க மறுத்து வராதன்னு சொல்லி நாங்க சொல்றோம் இல்லையா?
ம். ம்.
நிறுவனத்திலிருந்து ஒரு நபர் கடன் வாங்கிட்டார், சரிங்களா?
ம். ம்.
அவர் கடன் கட்ட சரியா கட்டணும், அக்ரிமெண்ட் போட்டு வாங்கி கட்டணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் சேர்த்து சொல்லி நீங்க பதிவு பண்ணுங்க.
ம். ம்.
கடன் வாங்கும் போது ரெண்டு பேர், ஒருத்தர் மட்டும் 50 சைன் போட்டு வாங்குறது இல்லை, அந்த நிறுவனமும் 50 சைன் போட்டு தான் கொடுக்க முடியும், சரிங்களா சார்?
ம். ம். ம்.
அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு தான் இந்த கடன் கொடுக்குறாங்களே தவிர மக்கள் மட்டும் சும்மா கண்ணு மூடி கையெழுத்து போட்டு கடன் வாங்குறது இல்லை.
ம்.
சரியா தப்பா சார்? இல்ல இல்ல கரெக்டா இல்லைங்களா?
யாருமே அப்படி வாங்க மாட்டாங்க.
நிறுவனமும் நான் கடன் கொடுத்து சம்மதம் சொல்லி தான் கொடுக்கிறதே தவிர ரெண்டு பேரும் ஒரு ஜென்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு தான் சார் கடன் கொடுக்குறாங்க.
ஆமா. ஆமா.
கரெக்டா இல்லைங்களா சார்?
ஆமா.
ஓகே. அதே மாதிரி அந்த நிறுவனத்தில் கடன் வாங்கிட்டாங்க, அவங்க சரியா கட்டல, ஃபர்ஸ்ட் நடைமுறை என்ன சார்?
முதல்ல வந்து அவங்களுக்கு இன்டிமேஷன் தகவல் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இந்த மாதிரி
எடுத்தோடனே ஒரு மாசம் டியூ இல்லைன்னா நோட்டீஸ் தாங்க சார்.
ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து தகவல் ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்க.
எப்ப சார் இப்ப கடன் வாங்குறோம் சார், எத்தனை, அதாவது என்பி ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணணுமா, இல்ல ஒரு டியூ கட்டலாட்டி கால் பண்ணணுமா, எப்படி
ம். முதல் மாசம் கட்டலன்னாவே அவருக்கு தகவல் சொல்லணும்.
இல்ல அலைபேசியில சொல்லணுமா நோட்டீஸ் இல்ல
இந்த மாதிரி ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சு
கைபேசி தான், கைபேசி தான்,
விளக்கமும்
கைபேசியில தான் சார்.
கைபேசி தான்.
கைபேசியில் சொல்லணும்.
கைபேசியில கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க தகவல் அனுப்ப, இந்த மாதிரி நீங்க டியூ கட்டல, என்ன காரணத்தினால கட்டல, என்ன பிரச்சனை, தொழில நஷ்டமா, என்ன பிரச்சனை, எதனால கட்டல, இந்த ரீசன் எல்லாம் கேட்பாங்க.
சரி சரி, கைபேசியில எடுக்கல சார், கஸ்டமர் வந்து அலைபேசி எடுக்கல, அப்ப அடுத்த ப்ரொசீஜர்.
ம். அலைபேசி எடுக்கலைன்னா அவங்க வந்து லோன் ரீகால் நோட்டீஸ் ஒன்று இருக்கு, LNRன்னு சொல்லுவாங்க.
சரி சரி, இல்ல எனக்கே தெரிஞ்ச ஒரு சட்டத்தை சொல்லிடுறேன்.
அதை வந்து
அலைபேசியில நம்ம அழைக்கிறோம், அலைபேசி எடுக்கலைன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க எடுத்தோடனே, சரிங்களா? அது சரியா சார்?
அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து
அதாவது அந்த கால்ஸ் எடுக்கல அப்ப இல்ல ஒரு நிமிஷம்
இல்ல சார், நான் சொல்றேன்.
சொல்றேன் கேளுங்க. அதுக்கு அவங்க ரெஃபரன்ஸ் 2 பேர் கொடுத்துருப்பாங்க.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கால்ஸ் எடுத்தோடனே ரெஃபரன்ஸ் போக முடியாது.
சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்ல நான் கேட்க டவுட் கேட்டேன், போன் எடுக்கலைன்னா அவங்க அந்த ஒருவேளை அந்த நிறுவனத்துல வாங்கியிருக்காங்க, ஒருவேளை வந்து அந்த முகவரியில் இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
அவர் போன் எடுக்கலன்னா, எடுக்கலன்னா ம்.
அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ண போகும்போது முந்தின நாள் நைட்டே அந்த நபருக்கு அலைபேசியில் மெசேஜ் பண்ணணும்.
ம்.
மெசேஜ் பண்ணி அடுத்த நாள் காலையில யாரு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வரான்னு சொல்லி அவங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டர், அதாவது ஒரு நிறுவனத்துல மேனேஜர் இருப்பாங்க, சேல்ஸ் இருப்பாங்க, கூட்டுறவர் இருப்பான், வாட்ச்மேன் இருப்பான், எல்லாருமே இருப்பாங்க.
எல்லாருமே
அப்ப யாரு இதுக்கு போகணும்னு சொல்லி அந்த நிறுவனத்துல மேலாளர் யாரோ லெட்டர் கொடுத்து அனுப்பணும், இவர் தான் வராருன்னு முந்தின நாள் மெசேஜ் பண்ணணும். அடுத்த நாள் அந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் கடிதம் கொடுத்து இவர் தான் வராரு உங்களை பார்க்க சொல்லி லெட்டர் கொடுக்கணும்னு சொல்றாங்க சார். இது உண்மையா இல்லையா சார்?
ஆமா.
உண்மை. சரிங்களா சார்? அப்போ ஃபர்ஸ்ட் அந்த லெட்டர் கொடுக்கணும். லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் சார், நான் சில சட்ட வல்லுநர்களை வச்சு கேட்டது, லெட்டர் கொடுத்து ஒரு வீட்டுக்கு வராங்க, பர்சனல் லோன் பிசினஸ் லோன் அப்படின்றது ஒரு இண்டிவிஜுவலா தான் கொடுப்பாங்க. ஏன்னா 4 பேர், ஏன்னா இந்தியால நம்ம ஆதார் கார்டு வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கொடுக்கும்போது அந்த பர்சனல் லோன் கொடுக்கறது. அந்த பர்சனல் லோன் கொடுக்கும்போது அந்த நபர் வந்து அந்த வீட்டுல இருக்கும்போது இல்ல நிறுவனத்துல இருக்கும்போது ஒரு 10 பேர் முன்னாடி அவமானப்படணும்னு ஒரு ஃபீல் பண்ணா இந்த இடத்துல நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் சந்திச்சு பேசுறதுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்றாங்க சார். அது இருக்கா இல்லையா சார்?
முதல்ல 10 பேர் இருந்தா அவர்கிட்ட வந்து நம்ம பேசவே கூடாது. புரியுதுங்களா?
Correct correct.
First அவரை கேட்கணும்.
அது அந்த சுயமரியாதை பாதிக்கும்ன்றதுதான் சார் அதனுடைய ஹெல்த்.
அதுதான் ஃபர்ஸ்ட் அவரை கேட்கணும். சார் இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், உங்ககிட்ட இப்ப பேசலாமா, இப்படி கேட்கலாமா?
சரி
இன்க்ளூடிங் அவரு ரிலேட்டிவ்ஸ் இருந்தா கூட அந்த இடத்துல நம்ம வந்து கடனை வாங்க வந்திருக்கோங்கிற தகவலை சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் அட்ரஸ் வெரிஃபிகேஷன். அவங்க கடனை வாங்க வரல இல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம செகண்ட் பாயிண்ட்ல நம்ம கடன் சார், சார் கலெக்ஷன் செகண்ட்.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
இப்போ நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ஆகும்.
கலெக்ஷனுக்கே நான் போகல, நான் கலெக்ஷனுக்கே போகல. ஃபர்ஸ்ட் வந்து கேட்க கூடாது.
சரி
அதாவது அவர் தனிப்பட்ட முறையில அவரு அவர் மனைவி இருந்தா நம்ம கேட்கலாம். பக்கத்துல யாராவது அவரு இப்ப ஒரு 4 பேர் நம்மள மாதிரி பேசிட்டு இருக்கும் போது நீங்க தான் இவரா இவரா நாங்க இங்க இருந்து வரோம் அப்படிங்கறத கேட்கக்கூடாது.
சரி,
புரியுதுங்களா? அந்த இடத்துல அவருடைய தன்மானம் பாதிக்கும்.
எஸ் சார்,
அப்ப மத்தவன் என்ன நினைப்பான், இவர் ஏதோ கடன் வாங்கி கட்டல பழகுது, அவங்க வந்து கேட்கறாங்கிறது வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி சார், ஓகே சார்,
புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் அதை முடிச்சிடணும். இல்ல சார் நான் இப்படி என்னுடைய ரிலேட்டிவ் எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க போயிட்டு நாளைக்கு காலையில வாங்கன்னா ஓகேன்னு நம்ம வந்தோம்.
சரி சூப்பர் சார்.
இதுதான்.
இது எக்ஸ்ட்ரா சூப்பர் சூப்பர் சார்.
புரியுதுங்களா? அது முடிஞ்சது.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அவரை போன்ல கூப்பிடலாம். சார் என்ன சார் ஏது சார் கேட்கேன். ஓகே சார் இருக்கேன் வாங்கன்னாங்கன்னா நம்ம நேர்ல போயிட்டு
இல்ல சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லுறேன். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்தாங்க, வந்துட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. அந்த நிறுவனத்துல போய் இந்த இடத்துல இருக்கிறாங்க இல்ல இல்ல ரெண்டு தகவல் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பணம் கட்டல அப்படின்னா அதுக்கப்புறம் தான் கலெக்ஷனுக்கு வரணுன்றது சட்டம். இது சரியா சார்?
கலெக்ஷனுக்கு வரணுங்கிறது சட்டம் இல்ல. அவருக்கு லோன் ரீகால் நோட்டீஸ்னு ஒண்ணு அனுப்புவாங்க. புரியுதுங்களா?
சரி. அப்ப கலெக்ஷனுக்கு எடுத்து அதுக்கு அடுத்து இது வரக்கூடாது இல்ல, கிளாரிபிகேஷன்.
அந்த சொல்றதை கேளு, சொல்லி முடிச்சிடறேன். அந்த நோட்டீஸ் அவருக்கு போகும்.
சரி,
புரியுது? அது வந்து செப்பரேட். நீங்க சொல்றீங்க இல்லையா லீகல் இருக்கு, அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கேட்பாங்க ஒரு கஸ்டமருக்கு நீங்க எத்தனை தகவல் கொடுத்துருக்கீங்க
ஆமா சார். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் ரீகால் நோட்டீஸ் தான் அனுப்புவோம்.
அனுப்புவோம்.
சரி சரி,
அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸுக்கு எதுவும் ரிப்ளை வரல போகல, அவரு அந்த நோட்டீஸ்ல வந்து நீங்க போய் இந்த தவணை கட்டலன்னா இது கட்டாம இருக்கீங்க, சம்பந்தப்பட்ட நபரை போய் பாருங்க, கட்டி இருந்தா இந்த நோட்டீஸை வந்து தவிர்க்கவும் அதுலயே கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, சம்பந்தப்பட்ட இந்த நபரை நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பா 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 பாத்துருங்க பாருங்க.
சரிங்களா? அதுக்கும் ரிப்ளை இல்லைன்னா நேர்ல வந்து பார்ப்பாங்க.
சரி
சரிங்களா? சரி என்ன சார் எப்படி சார் எதுன்னு கேட்பாங்க.
சரி
ஒரு சிலர் பணம் இருந்தா உடனே கட்டுவாங்க.
சரி
இல்ல சார் என் தொழில் நனைஞ்சு போச்சு, ஒரு மாசம் டைம் கொடுங்க, இல்ல நான் மேனேஜரை வந்து பார்க்கணுமான்னு கேட்பாங்க.
சரி சரி சரி
சரி ஓகே வாங்க நேர்ல போய் பார்த்து நம்ம பேசலாம்.
சரி சார், சரி சரி
ஓகேங்களா? இது செகண்ட் ஒன்று. தேர்ட் ஒண்ணு, 2 மாசம் ஆயிடும். ஃபர்ஸ்ட் மந்த் முடிஞ்சது, ரெண்டாவது மாசம் முடிஞ்சது, தேர்டு வந்து 90 டேஸ் முடிஞ்சதுன்னா வாரா கடன்ல போய் உட்காரும்.
சரி சரி சரி.
சரிங்களா? அந்த வாரா கடன் வரும்போதுதான் உங்களுடைய இலவு
இப்போ பர்சனல் இப்போ வந்து சார், ஹவுசிங் லோனுக்கு நான் ப்ராசஸ் அசெட், உபயோகம் இல்லாத சொத்துன்றாங்கல்ல. இப்போ பர்சனல் லோனுக்கு என்பிஏ நான் பேமெண்ட் அக்கௌண்ட் சொல்றாங்க, அது அப்படியா இல்ல ப்ராசஸ் அக்கௌண்ட் தானா?
NPA, நான் performance asset, நான் பர்ஃபார்மன்ஸ் அசெட்.
அது மீன் performance, பெர்ஃபார்மன்ஸ் உபயோகம் இல்லாத சொத்து, அதை கேஷ் பேக் அவர் மணி
உபயோகம் இல்லாத சொத்து இல்ல, உபயோகம் இல்லாத லோன், கடன்.
இல்ல அசெட் அப்படின்றது வந்து நம்ம ஹவுசிங் லோனுக்கு வந்து சொத்துன்னு தானே எடுத்துக்கிறாங்க.
அசெட் வேற, இது வேற. இவர் வந்து பிசினஸ் லோன் வாங்க.
அதுதான் கேட்கிறேன்.
அசெட் வந்து உபயோகம் இல்லாத நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா, அது
ஒரு லேப்டாப்ல நான் லோன் கொடுக்குறேன்னா கட்டலன்னா இந்த லேப்டாப் நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும், என்னால முடியல, இவ்வளவு கட்டியிருக்கேன் இன்னும் இல்ல சார், நான் சொல்றது வந்து என்னால முடியலன்னா சொல்றேன், அதான் சொல்றேன்.
அப்படி சட்டம் இல்லை சார். சரி, அது சொல்றேன், நீங்க சொல்லுங்க. அது சரண்டர், சரண்டர் நீங்க சொல்ற சரண்டர், சீசிங் வேற, சரண்டர் வேற.
நான் சீசிங்க பத்தி பேசவே இல்லை.
ஆமா, சரி
நான் சொல்றது என்னால கட்ட முடியலன்னா, புரியுதுங்களா?
சரி சரி சரி, இதை முடிச்சிடலாம் சார்.
எனக்கே தெரியும்.
சரி
சோ அதை முடிச்சு அனுப்புறோம், ஓகேங்களா? அடுத்தது அவருக்கு நம்மளுடைய லீகல் டீம்ல இருந்து அவங்களுக்கு தனியா நோட்டீஸ், நீங்க 90 நாளா கட்டாம இருக்கீங்க.
சரி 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 சரி
இதற்கு இடையில அவருக்கு லோன் கொடுத்தவரோ கலெக்ஷன்ல இருந்து வரவங்களோ போய் கேட்பாங்க முறையான தகவல்களை இது.
சரி. கலெக்ஷனுக்கு போகும்போது அதான் சார் சட்டம். அந்த நிறுவனம் நான் தான் வசூல் பண்ண இவரை அனுப்புற, இத்தனை மணிலிருந்து இத்தனை மணிக்குள்ள உங்களை பாப்பாரு, நீ பணம் கட்டாதனால உங்களை கேட்பாருன்றது எங்க நிறுவனத்தை நீங்க கடன் வாங்கிருக்கீங்க, கடன் வாங்கினால கட்டாதனால இவர் கேட்பாரு, அது கேட்கக்கூடிய தகுதியுடையவர், நாங்க அனுப்புறோன்றதை கொடுத்து லெட்டர் கொண்டு வருவோம்.
ஆமா ஆமா ஆமா,
அதுதானே சார் சட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி
சரி, அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க.
சரியா? ஆனா நாங்க வந்து கேட்கிறோம்ல, அறிவு கட்ட பையில, பொறுக்கி பையில, ரவுடி பயிலாடு பிஹேவ் பண்ணாத, மனநோய் இலையாட்டு நிக்கிறேன்னு சொல்றோம். என்ன ரீசன் தெரிஞ்சுக்க நீங்க வந்ததுனால சொல்லிடுறேன் இல்ல சொல்லிடுறேன் இல்ல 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 நாங்க பண்றது நீங்க தவற புரிஞ்சிருக்கலாம்.
அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் தேவை.
ஒருவேளை சரி சரி இல்ல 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 நான் சொல்றேன் சார், நான் இல்ல பரவாயில்ல சொல்லி, இல்ல பரவாயில்ல சொல்லிடுறேன், இல்ல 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 சொல்லிடுறேன்.
தவறாலாம் புரியல. அதுக்கப்புறம் உங்க வீடியோவே நான் பார்த்தேன், புரியுதுங்களா? நான் தவறாலாம் எதுவும் புரிஞ்சுக்கல. நீங்க எங்களை அந்த எண்ணத்துல பாக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன், புரியுதுங்களா?
எதனால நாங்க அந்த வேர்டுக்குள்ள போறோம் அப்படின்னா, நாங்க எடுத்த உடனே இந்த இது போல தமிழ்நாட்டினுடைய சிஎம் சரிங்களா, ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி சரிங்களா, உளவுத்துறை ஐஜி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டர், எஸ்பி, அப்புறம் வந்துட்டு சிட்டி கமிஷனர்ஸ், இவங்க அத்தனை பேருக்கும் 10 பக்கம் மட்டும் ஒரு லெட்டர் அனுப்புறோம். கலெக்ஷன் டீம்னா யாரு, என்னென்ன விஷயம் நடக்குது, மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு நடக்குதுன்னு சொல்லி டோட்டல் அக்னாலஜ் பண்ணி வச்சிருந்தோம், இவ்வளவு வச்சிருந்தோம். இந்த இதெல்லாம் அனுப்பி அந்த அரசு நடவடிக்கை எடுத்து சொன்னதுக்கு அப்புறமும் எங்களுக்கு சில தகவல் இந்த பேங்கிங் சைடு வந்து சில நல்ல உள்ளங்கள் உதவி செய்யும் போது அவங்க இந்த சட்டங்களை சொல்லிக் கொடுக்கும்போது, நீங்க சொன்னீங்க இல்லையா 3 மாசம் கழிச்சு இல்ல இடையில நோட்டீஸ் வந்து ரிப்ளை இதெல்லாம் சொல்றல, இந்த எந்த ஒரு நடைமுறையும் இல்லாம ஒரு நாள் 2 நாள் டியூ கட்டலாட்டிய அறிவு இல்லையா, சோத்தத்தான் நிக்கிறியா, கடன் கேட்ட வக்கீல் இல்லாட்டி எதுக்கு வாங்குற, இல்ல நீ செத்துற இன்சூரன்ஸ் கிளைம் பண்ற சொல்றாங்க. சரிங்களா சார்? அப்படிப்பட்டவங்க மனநோயாளியா இல்லையா? இன்னொன்னு, காலையில நம்ம ஒரு டியூட்டி டைம் காலையில 9 மணினா எல்லாருமே 9:15 வருவாங்க, இல்ல 8:55 வருவாங்க. ரொம்ப பர்ஃபெக்டானவங்க 8:55க்கு வருவான். மற்றவங்க எத்தனை மணிக்கு வருவான்? 9, 9:15க்கு தான் வருவான் இல்லைங்களா சார்? அதே மாதிரி சாயங்காலம் 7 மணிக்கு டியூட்டி முடியுதுன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? 6:55க்கு ஓடிடுவான், இல்ல 7:15 வரைக்கும் செய்வான். இவ்வளவுதான் நடைமுறை. ஆனா இந்த கலெக்ஷன்ல வர தமிழ் மட்டும் தான் என்ன பண்றாங்கன்னா, காலையில 5 மணிக்கு போய் வீட்டுல உட்காராங்க.
சரிங்களா? நைட்டு 12 மணி வரைக்கும் வீட்டு, 1 மணிக்கு நாங்க ஒரு வீடியோ போட்டோம், 1:30 மணி வரைக்கும் வீட்டுல போறோம். சரிங்களா? அப்ப 7 to 7, இன்னைக்கு இப்ப 7 to 7 கூட சொல்லு, இப்ப அது 8 to 7 தான் சொல்லியிருக்கு.
ஆமா,
சரிங்களா? இந்த காலகட்டங்கள அந்த வீட்டுல இருக்கவங்க உண்மையிலே மோசடி பேர் வழி சார். என்னோட கேள்விதான், ஒரு ஹையர் ஆபீசர் மோசடி பேர் வழி கட்ட மாட்டேங்கிறாங்க, ஏமாத்துறாங்க. அப்ப என்ன நடைமுறை சார்? கலெக்ஷன்ல தொடர்ச்சி வர்றாங்க, கேட்கறாங்க, கலெக்ஷன்ல வர்றாங்க, ஃபர்ஸ்ட் நடைமுறையில வர்றதில்லை. அந்த டெய்லி வந்தா கூட டெய்லி நான் தான் இவர் அனுப்புறேன்னு சொல்லுது. ஒரு காவல்துறையில இருந்து அதிகாரிக்கு தெரியும், என்னதான் அந்த அவர் 50 வருஷம் வேலை செஞ்சாலும் டெய்லி காலைல இந்த நேரத்துல இவருக்கு இந்த டியூட்டி போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா சார்? இத்தனை மணிக்கு இவருக்கு டியூட்டி இந்த இடத்துக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நான் நாளைக்கு வந்து உங்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்ய இந்த டியூட்டி இந்த டைம்ல இவன் இங்க போகணுன்ற ஒரு இது இருக்குல்ல சார், ஒரு சப்ஜெக்ட் இது இருக்குல்ல, புரோட்டோகால் இருக்குல்ல.
புரோட்டோகால் இருக்கு, ஒவ்வொரு புரோட்டோகால் இருக்கு.
ஆனா எதுவுமே இல்லாம காலையில 5 மணிக்கு போய் தேடுறதும், அதே மாதிரி இன்னொன்னு எக்ஸ்ட்ரா தகவல் இந்த வீடியோல உங்க நிறுவனத்துக்குமே நீங்க இல்ல மற்றவங்க கூட பயனடையும். போட்டோ வச்சு தேடலாமா சார்? அந்த நபர் போற இடத்துல இல்ல, ஒருத்தருடைய போட்டோவை எடுத்து தெரு தெருவா காட்டி இவன் இந்த ஏரியாவில் இருக்கானா, என் நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்கான், ஏரியாவில் இருக்கான்னு கேட்கலாமா? சட்டத்துல உங்க நிறுவனத்துல அந்த மாதிரி ஏதாவது சட்டம் இருக்கான்னு தெரியல, காட்டுறாங்க. இப்படி காட்டுறவங்களையும் காலையில 5 மணிக்கு போய் தூங்குறவங்க தட்டுறவங்களையும் நைட்டு 10 மணி வரைக்கும் குத்த வச்சு பார்த்து அந்த பிள்ளை 1 மணி வரைக்கும் அந்த மக்களை மிரட்டுறவங்களையும் மனநோயாளியும் இல்லாம என்ன சொல்லுவோம்?
முடிச்சிட்டீங்களா? இதெல்லாம் பேசணும்ல.
தாராளமா சார்.
இப்ப நீங்க சொல்றது இருக்குது இல்லையா? இப்ப இவரு கஸ்டமர் இப்ப உங்ககிட்ட வந்திருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிற 100, இப்ப 100 கஸ்டமர் இருக்காங்கன்னா 100 பேரும் அதே மாதிரி இருக்க மாட்டாங்க. 100ல ஒரு 10 பேர் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? அதுல ஒரு 40% வந்து ரெஸ்பான்சிபிள் கொடுக்காமலும் இருப்பாங்க, 50% ரெஸ்பான்சிபிள் பண்ற பீப்புளும் இருப்பாங்க. அதுல ஒரு 10% வந்து நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்றவங்களும் இருப்பாங்க. சார் என்னால முடியவே முடியல, எனக்கு ஒரு 3 மாசம் டைம் கொடுங்கன்னா அது மனிதாபிமானத்துல அது பண்றவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி வேரியண்டடா ஒரே ஒரு 100 பேத்துல 10 விதமான மக்கள் இருப்பாங்க. 10 10 பிரிக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இப்படி இப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு ரியாக்ட் பண்ணும்போது ஒவ்வொருடைய
இல்ல ரியாக்ட் பண்ணக்கூடாது. நிறுவனம் வந்து வசூல் பண்ண அனுப்புறாங்க சார்.
நான் சொல்றதை அவங்கள சொல்றேன், ரியாக்ட் பண்றவங்கள சொல்றேன். இப்ப நான் இப்ப இவரை போய் பார்க்க போறேன், அங்க இருக்காரு. சரிங்களா? நான் பார்த்து பேசிட்டு வரேன். இப்ப நான் அங்க போயிட்டு நான் பாக்குறேன், அவங்க வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சுப்பா அப்படின்னு.
இல்ல அங்க இருந்து சண்டையே உங்ககிட்ட போடுறாங்க.
இல்ல சண்டை போறது விட்டுருங்க, சண்டை போறது விட்டுருங்க.
இல்ல பேச்சுங்க.
இவர் காலி இங்க இருந்து காலி பண்ணிட்டு போய் 6 மாசம் ஆச்சுங்கிறாங்க. அவரை போன்லயோ மத்த எந்த ரெஃபரன்ஸ்லயோ அவரால் என்னால தொடர்பு கொள்ள முடியல. அப்ப என்ன பண்ண முடியும்?
அப்ப வந்து அதுதான் நாங்க சொல்றோம் சார். அப்போ வந்து நம்ம போய் அட்ரஸ் தேடக்கூடாது. அதுக்குதான் இந்த நாட்டுல இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், ஒரு கட்டத்துல மோதல் ஆகுது.
மோதல் இதுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி சொல்லுங்க.
இல்ல இல்ல ஒரு சொல்ல இல்ல முடிச்சு
இப்ப அவரை என்னால கான்டாக்ட் பண்ண முடியல, அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போக கூடாது, நம்ம அது அப்படியே மாறுது.
அதுதான் இல்ல அதெல்லாம் சொல்ல இல்ல இந்த சப்ஜெக்ட்லயே வர இல்ல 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 இந்த சப்ஜெக்ட்லயே வர நம்ம ரெண்டு இல்ல வர நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், ஒரு மோதல் ஆகுது.
இந்த சப்ஜெக்ட்லயே வாங்க, நீங்க இந்த சப்ஜெக்ட்லயே வாங்க.
என்ன பண்ணு சார்?
மோதலுக்கே நான் போகல.
இல்ல இல்ல என்ன பண்ணு இல்ல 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 சார், நான் சொல்றேன், நானும் நீங்களும் சொல்ல ஒரு சார் இருங்க இருங்க ஒரு இல்ல ஒரு நிமிஷம் சார், ஒரு செகண்ட் இந்த லைன் பண்ணி அதுலயே வர, நீங்க சொன்ன சப்ஜெக்ட்டுக்கு வர சார், நீங்க சொன்ன சப்ஜெக்டுக்குள்ள வர மோதல் ஆகுதுன்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
மோதல் போற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. மோதல்ல போற அளவுக்கு இங்க எதுவுமே கிடையாது. நீங்க அந்த மோதல்ங்கிற வார்த்தையே நீங்க பயன்படுத்த வேண்டாம். மோதலே கிடையாது இதுல, புரியுதுங்களா? மோதலுக்கே போக வேண்டாம் சார். ம். ம்.
நம்ம மோதக்கூடாது காவல்துறை. அதே மாதிரி ஒரு திருட்டு போனாலோ இல்ல காணாம போனாலோ ஒரு என்ன சொல்றது ஒரு மாயமானாலோ அதற்கு காவல்துறை மூலியமா தான் அணுகுமே தவிர நம்ம போய் வெரிஃபிகேஷன் பண்ணி தேடி கண்டுபிடிக்கிற வேலை நமக்கு இந்திய ஜனநாயக நாட்டுல கொடுக்கல.
ம்.
யாருக்கு கொடுத்திருக்கா? காவல்துறை.
ம்.
அது காவல்துறை செய்யாட்டி கூட நீதிமன்றத்துக்கு உள்ள ஆர்டர் வாங்கி இவன் இந்த இடத்துல எங்க நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்கான், கடன் கட்டல, ஏமாத்திட்டு எங்கேயோ அட்ரஸ் மாயமாயி போயிட்டான், அவனை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்க வேண்டிய இடம் வந்து காவல்துறை.
ஆமா.
அரசியல்வாதியாக நானும் செய்ய முடியாது, பேங்க்ல கட்சி நீங்களும் செய்ய முடியாது.
யாருமே செய்ய முடியாது.
ஆனா இந்த நபர்கள் நாங்க 6 மாசமா தேடுறோம்.
யாருமே செய்ய
யார் சார் இவங்களுக்கு தேடுற அதிகாரம் கொடுத்தது?
ம்.
6 மாசமா நாங்க தேடுறோம்.
ம்.
இந்த போட்டோல இருக்கவங்க வந்து கடன் வாங்கிட்டு மோசடி பண்ணி போயிட்டான்.
ம்.
ஒருவேளை அவன் அந்த கடன் வாங்கி அழிஞ்சு போயிட்டு திருப்பி எந்திரிச்சு அவன் நல்லா வரான்னு வச்சுக்க சமுதாயத்துக்கு, அவனை பாக்குறவங்களுக்கு அந்த போட்டோவை தேடி காமிச்சவங்களுடைய மனநிலை என்ன சார்?
ம். கண்டிப்பா.
அப்ப இதை செய்யறவங்களை மனநோயாளின்னு சொல்லாம என்ன சொல்றதுன்னு செய்யறவங்களை தான் சொல்லியிருக்கோம்.
இதை செய்யறவங்கள நீங்க சொல்லலாம், எல்லாத்தையுமே சொல்லக்கூடாது.
அதே மாதிரி இன்னொரு கிளாரிஃபிகேஷன்.
எல்லாத்தையுமே நீங்க சொல்லக்கூடாது.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சார் கலெக்ஷன் வராங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மக்கள் மிரட்டுறாங்க.
ம்.
மிரட்டும் போது நாங்க என்ன சொல்றோம்னா, அவங்க மிரட்ட வேண்டாம், நாங்க கட்டிலாட்டி எங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடு, சட்டப்பூர்வ நோட்டீஸ் என்று சொல்றோம், சரிங்களா? ஆனா அந்த பசங்க என்ன பண்றாங்கன்னா அருவருக்கத்தக்க வார்த்தையை பேசுறாங்க. அதுக்கப்புறம் நாங்க போய் எடுத்த இதை வந்து நல்லா தெளிவா பதிவு பண்ணிக்க உங்களுடைய ஒரு நிமிஷம் தெளிவா பதிவு பண்ணிக்க.
சார் இது ஒரு வரை கேளு சார். சார் அது ஐயா மட்டும் என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுக்கு அப்புறம் தான்
ஒரு நிமிஷம் ஆனா ஒரு
பேசி உங்களுக்கு
என்னோட குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி.
நிமிஷம் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம்.
பேசிக்குவாங்க, சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம் சார். அதாவது எடுத்த உடனே நாங்க வீடியோ போடுறது இல்ல, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. அந்த நபர்கிட்ட நீங்க ரெக்யூஸ் பண்ணி பேசுங்க. அவன் என்னதான் வந்து அவங்க ஹார்ஸா பேசினாலும் நம்ம கடன் வாங்கிருந்தா நீங்க பணிஞ்சு பேசுன்னு சொல்றோம். அதுக்கு ஒரு பணிஞ்சு பேச முன்னாடி கொஞ்சம் இத இல்ல ஒரு இல்ல இல்ல சார், அதையுமே நாங்க சொல்றோம்.
கடன் வாங்கினா யாரும் பணிஞ்சு பேசணுங்கிற அவசியமே கிடையாது. புரியுதுங்களா?
இல்ல அதையுமே இந்த கலெக்ஷன் டீமுடைய அட்ராசிட்டினால நாங்க சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்னா, நாங்க போன்ல பேசுறோம், தம்பி இந்த மாதிரி கேட்க கூடாதுப்பா, மிரட்ட கூடாதுப்பா, நீங்க எல்லாம் நம்ம சகோதரர்கள், நீங்க ஒண்ணும் வேற்றுக்கிழக்கு வாசி இல்ல, ஏதோ நம்ம சகோதரி முடியல ஒரு டைம் கொடுங்க, அப்படி டைம் முடியலையா நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்றோம். அப்போ என்ன பண்ணும் சார்?
லீகலா தான் போகும்.
நீ கட்டு, இல்ல நீ சப்போர்ட்டுக்கு வர நீ கட்டு, இல்ல எவனா இருந்தாலும் நீ நேர்ல வா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துலதான் நாங்க என்ன பண்றோம், நேர்ல போறோம். நேர்ல போய் எடுத்தோன்னே தம்பி வேண்டாம், நாங்க வீடியோ போட்டோம், இல்ல எத்தனை ஸ்டேஷன்ல இதுல பதிவு பண்ணிக்கங்க, பல கலெக்ஷன் டீம்ல இருக்கவங்க இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணி மக்களை வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணி த்ரெட்டனிங் பண்ணி ஸ்டேஷன்ல போய் எஃப்ஐஆர் போடும்போது நாங்க சிந்திச்சு இந்த பசங்களோட வாழ்க்கை போகணும்னு சொல்லி சிஎஸ்ஆரோட க்ளோஸ் பண்ணி மன்னிப்பு கேட்டு விட்டுருக்கோம். ஏன் விட்டுறோம்னா அவங்களும் நம்ம சகோதரர்கள் தெரியாம செஞ்சு அந்த ஸ்டேஷன்ல காவல்துறை அதிகாரியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிறுவனம் கூடி வழக்கறிஞர் அனுப்புறது இல்லை. அவனா இந்தியா அந்த நிறுவனம் சொல்லுது, நாங்க அவரை தவறா பேச சொல்லல. எங்களை நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் நீங்க நிறுவனத்துக்கு எதிராக போறாங்க, ஏன் நீங்க நிறுவனத்தை போய் கண்டிக்கலன்னு கேட்கறாங்க. நாங்க நிறுவனத்தை கேட்கும்போது அந்த மாதிரி ஐடி கார்டு எல்லாம் வராங்க. அப்ப அந்த நிறுவனம் என்ன சொல்லுது, நாங்க வேலைக்கே விற்கல, அப்படின்றாங்க. அப்பதான் அதனாலதான் நாங்க வீடியோ போடுறோம். அதே மாதிரி நாங்க எப்ப வீடியோ போடுறோம்னா, நாங்க கூப்பிட்டு பேசி போக சொல்லி அதுக்கப்புறமா போய் வேண்ட தம்பிகளை போங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் முடியாது நீ உன்னால நான் காசு வாங்காம போக மாட்டேன்றான். இது சட்டத்துல இடம் இருக்கு சார். நான் காசு வாங்காம போக மாட்டேன் சொல்லி நின்று அவதூறா லாஸ்ட் தீபாவளிக்கு முந்தின நாளே ஒரு வீடியோ நீங்க பாத்துருப்பீங்களா தெரியல, ஒரு கம்பெனிக்கு முன்னாடி போய் அந்த சகோதரிகள் நாளைக்கு ஊருக்கு போகணும், சாயங்காலம் 5 மணிக்கு பணம் கட்டுறாங்க. 5 மணிக்கு இதை சொல்றான், இப்போ பணம் கொடு அப்படின்னு. அது மாதிரி அவங்க டீ சாப்பிட போயிட்டு வரும்போது அவங்க கம்பெனி கூட போன் வாங்கி வச்சிருவாங்க. காலைல 9 மணிக்கு நைட்டு 7 மணிக்கு போனை கொடுப்பாங்க. போன் எடுக்கலன்றக்காக கம்பெனிக்குள்ள போய் நானும் வந்து லேபர் அப்படின்னு சொல்லி அவங்க வர சொல்லி சொல்லி அவமானப்பட்டேன். அப்போ எங்க நிர்வாகிகள் போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வரக்கூடாது, அவங்க வாடா போடா நீ அவனை எவனு பேசிட்டேன். அதுக்கப்புறம் நான் போன்ல பேசுறேன், இது எல்லாமே ரெக்கார்டு, போன்ல பேசுறேன். கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த நபர்கிட்ட கொடு, ஈக்குவலாசுடைய பிரான்ச் மேனேஜர் அந்த நபர்கிட்ட கொடுன்ற, உன் தலைவன் எவனா இருந்தாலும் இங்க வர சொல்லு. அதுக்கப்புறம் நான் களத்துக்கு போறேன், நீ யாரு கேட்கறதுக்கு? சார் இங்கே நான் கட்சிக்காரனா இருந்து கேட்கணும். ஒரு மக்களை ஒருத்தர் திட்டுறான், ஒரு அவமானப்படுத்துறான், சாதாரணமா மனிதநேயமிக்க மனிதாபிமானம் யார் வேணாலும் தட்டி கேட்கணும், சரிங்களா? அதுவும் நம்ம கை வைக்க கூடாது, சட்டத்தை கையில எடுக்கணும், பேசல என்ன வேணாலும் நம்ம கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் நாங்க 100க்கு போன் பண்ணி காவல்துறை அதிகாரி வந்தாங்க அந்த இடத்துல வந்து. அப்ப அவங்க சொன்னாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. பிரான்ச் மேனேஜர் சொன்னார். அப்ப சொன்னாரு, எங்க வந்திருக்க, கலெக்ஷன் எங்க, சென்டர் எங்க, வீடு எங்க, இங்க வரலாமா, இங்க வர்றதுக்கான ஆத்தென்டிகேஷன் லெட்டர் ஏதாச்சும் வச்சிருக்கேன், எதுவும் இல்லை சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, நீங்க வந்து தெரியாது புரியாது சொல்லக்கூடாது, நீங்க ஒரு பிரான்ச்சுடைய மேனேஜர், உங்களுக்கு கீழே இருக்க ஸ்டாஃப் சொல்லியிருக்கு, தெரியாது புரியாது தெரியாம வந்து நீங்க இப்படி பண்ண தவறுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை இன்டிமேஷன் நீங்க கமிஷனர்கிட்ட கொடுங்க. அப்புறம் அந்த உடனே புகார் கூட சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த தீபாவளிக்கு அந்த சகோதரர் ஊருக்கு போற சூழ்நிலையில இல்ல சார் இப்ப இன்டிமேஷன் எடுத்துட்டோம், அடுத்து ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தா ஃபர்தரா இத இந்த இன்டிமேஷன் வச்சு இந்த கம்ப்ளைண்ட் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் சார். ஆனா நீங்க வந்து கொண்டு போய் ISR கொடுத்து நீங்க கமிஷனர் தகவல் கொடுத்துருங்க சொல்லி வந்தோம். அப்போ உங்களை மாதிரி சார்களுக்கு நாங்க சொல்றது என்னன்னா, எடுத்த உடனே இப்ப கூடி நீங்க வீடியோ சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க எடுத்துமே தவிர்த்து இல்ல ஒரு பேச்சு போட்டோ இல்ல போட்டோ எடு
நான் வீடியோ எடுக்கவே சொல்லல, நீங்க தவறா சொல்லக்கூடாது. நான் வீடியோ போட்டோ எடுத்தியாப்பான்னு கேட்டேன்.
இல்ல அவர் எடுத்த
இல்ல இல்ல, நீங்க
சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க.
அண்ணா
பேசுனீங்க, நான் அதுக்கு
போட்டோ எடுத்தியான்னு தான் நான் கேட்டேன்.
நான் பேசி ஒரு
நீங்க பேசுனீங்க, அதான் கேட்டேன்.
போட்டோ எடுத்தியான்னு கேட்டேன்.
நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்ல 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 தவறு இல்ல
அது எதுக்காகன்னு சொல்றேன். அதுக்கு எதுக்காகன்னு சொல்றேன். தவறு
தவறுங்கிறத யாரும் இல்லைங்க
இல்ல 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 அப்பவே நான் என்ன சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துக்கலாம் ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் சரி நீங்களும் விடுங்க நாங்களும் எப்ப சார் எப்ப சார் ஒன் டைம் இல்ல இங்க ஒருத்தர் நின்று எடுத்துட்டு இருக்காரு.
எடுத்தியாப்பான்னு கேட்டேன். சொல்றதை கேளுங்க. ஆனா போன தடவை நீங்க இப்படி பண்ணலையே. உங்க வாக்குல வீடியோ எடுத்துட்டு தான் என்கிட்ட சொன்னீங்க. லாஸ்ட் டைம் போன தடவை எடுத்த வீடியோ எடுத்த
ஒரு ஒரு இல்ல இல்ல ஒரு ஒரு கிளாரிபிகேஷன் வரட்டும்.
அது நீங்க அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த தகவலே சொன்னீங்க. சார் நான் என்ன தெரியுங்களா சொல்ல வரேன், எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது.
சார். ஆமாங்க
நீங்க சொல்றதை நான் 100% அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
நாங்க இதுதான் எங்க போராட்டம்.
இப்போ நான் சொல்றதை கேளுங்க.
உங்க மூலியமா தகவல் வெளியே போகணும்.
அதையும் நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு காவல் நிலையத்துக்கு போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதை பண்ணலாம், நான் இல்லைன்னே சொல்லல.
நாங்க
நானும் அதையே தான் சொல்றேன், அதை பண்ணலாம், சரிங்களா? நான் இல்லைன்னு சொல்றேன். இப்ப இவர்கிட்டயே அதே தான் சொல்றது.
இருக்கு சார்.
பிரச்சனை வரும்போது ஒரு இடத்துல
ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்ல கிளாரிபிகேஷன்.
ஒரு இடத்துல ஒருத்தரை தரக்குறைவா பேசுறாங்கன்னா யார் வேணாலும் கேட்கலாம், யார் வேணாலும் போய் complaint பண்ணலாம், எல்லாமே.
Yes yes
அதுக்குதான் அவசர தகவல் என்னன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம கூப்பிட்டு சொல்லலாம், புரியுதுங்களா?
yes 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 yes
அது எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
yes.
அந்த மாதிரி பேசுறது தவறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் யார் வந்தாலும் கேட்பாங்க, புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி பண்றவங்க மேல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஷூரா அவங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அவங்க.
அவங்கள மட்டும் தான் சார் நாங்க பண்ணியிருக்கோம்.
சார் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சாரு, அதை சொல்றேன், அதை பண்ணுங்கன்னு தான் நானும் சொல்றேன், புரியுதுங்களா?
இல்ல அவங்கள மட்டும் தான் பண்ணியிருக்கோம். சரி
நானே அதை சொல்லுவேன், அதை பண்ணுங்க, நானே எல்லாம் பண்ணி கொடுப்பேன்,
சரி.
பாய் முடிச்சுக்கலாமா?
புரியுதுங்களா?
பாய்
ஒரு நிமிஷம்.
சரிங்களா?
கிளம்பு.
ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க வரவங்க
சார் ஒரே ரெக்வஸ்ட்
நீ உட்காருப்பா.
சார், ஒரே ரெக்வஸ்ட்
எல்லாருக்கிட்டையுமே இதே மாதிரி வந்து இப்ப நாங்க வரோம்னா
சரி, நீங்க வந்தீங்க, நான் என்ன பேக்
இல்ல நீங்க வரீங்க, மிரட்டுறீங்க, அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் அதான் சொன்னீங்க, நீங்க அதான் சொன்னீங்க.
சார் அப்படி சொல்லுங்க. சொல்லவே இல்லை, சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட சொல்றேன், அதான் நான் சொல்றேன், அதான் நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எல்லாருமே அதே மாதிரி மைண்ட் செட்ல வர மாட்டாங்க சார்.
சரி சரி.
ஏற்கனவே வந்துட்டு திருப்பி உங்க இடத்துக்கு ஏன் நான் வரேன்னா உங்களுக்கு தெரியுங்கிறதுனாலதான் நான் வரேன்.
இல்ல போன டைம் நான் என்ஜாய் பண்ணேன். ஒரு கருத்தியெல்லாம் பேசலாம். இவர் சொன்னாரு, இந்த நிறுவனத்தை வீடியோ எடுப்பா மேல கொண்டு போய் சேர்த்துற வரைக்கும் நீங்க சொன்னீங்க.
தெரிஞ்சுக்கணும். நான் அதையும் சொன்னேன் சார், இந்த மாதிரி ஒரு கஸ்டமர்கிட்ட போயிருந்தேன், அவங்க குழந்தைக்கு எஜுகேஷனுக்கு காசு இல்லைனாங்க, ஒரு 3000 ரூபாய் பணம் நானே கொடுத்துட்டு வந்தேன்னு உங்ககிட்ட சொன்னேன்.
கண்டிப்பா சார்,
சொன்னேன் சொன்னேன்,
அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது,
கண்டிப்பா
அது சொன்னேன், அது சொன்னேன், அது நான்
ஆனா அந்த இடத்துல 3000 ரூபாய் கொடுத்துட்டு வந்தோம்.
கண்டிப்பா
அந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோட தான் நடந்துக்குவோம், சரிங்களா?
கண்டிப்பா சார். நடந்துக்கணும்.
யாரையும் எல்லாருமே நடந்துக்கணும்.
நம்ம நான் என்ன சொல்றதுன்னா, லோன் வாங்கினவங்களோ, கலெக்ஷன்ல இருக்கவங்களோ, இல்ல அரசியல்ல நாங்க இருக்கவங்களோ, எல்லாருமே நமக்குள்ள நல்ல நடக்கணும் செய்யறோம். ஆனா ஒரு சில டைம் வந்து சிவில் பாதிக்கும், இல்ல ஐமார்க்கு ஓடின்ற விஷயத்துக்காக
சார் நல்லா சொல்றாங்க. இதெல்லாம் தவறான முறைங்களா?
சூசைட் பண்ற ஒரு சூழ்நிலை போகக்கூடாதுன்னு தான்.
பஜாஜ்ல, ஐடிஎஃப்சில
ஒரு நிமிஷம், சூசைட் பண்ணக்கூடாதுன்னு எங்களோட போராட்டம்.
நம்ம பிரான்ச் பரவாயில்லைங்க, எவ்வளவு இவர்களாம்
நாங்க என்ன சொல்றோம், சிவில் போனா
இப்ப காபி டே ஓனர் என்ன பண்ணாரு?
சொல்றேங்க
உனக்கு என்னமா வேணும் சொல்லு.
காபி டே ஓனர் என்ன பண்ணாரு?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணுமாப்பா?
சார். ஒன்றும் இல்லை,
என்ன வேணும்?
ஒரு நிமிஷம், அக்கா, ஒரு நிமிஷம்,
காபி
அக்கா,
இல்ல, உனக்கு என்ன வேணும் முதல்ல அதை சொல்லுமா.
இப்போ நீங்க
அவர் கேட்டுக்கிறார்
ஒரு நிமிஷம், அக்கா,
மிரட்டினே இருக்கிறீங்க.
சார்.
அக்கா, அக்கா, ஒரு நிமிஷம்,
ஏன்னா நீங்க நேர்ல வந்த கடத்தே எங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் தெரியுது.
இருங்க, இருங்க, அக்கா, அக்கா,
கஸ்டமர்
மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
அக்கா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அக்கா, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இப்போ நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
பஜாஜ்ல இந்த மாதிரிலாம் நடக்குது, எல்லாமே டிலே பண்ணுது, இதுதான் காரணங்களே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அக்கா, ஒரு நிமிஷம் உட்காருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அக்கா, இருங்க, இருங்க, அக்கா, அக்கா, அக்கா,
மேடம் இவ்வளவு தூரம் சொல்றாரு, ஒரு வார்த்தை கேக்குறீங்களா நீங்க? யாருங்க
ஏன் சார் இருங்க, நான் இருங்க ஒரே நிமிஷம் சார்.
பேசிட்டே
ஒரு உங்க நிறுவனத்துல வாங்கிட்டேன்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.